உங்களுடைய ராசி நட்சத்திரம் அது தெரிஞ்சிருந்தால் கூட நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்போ நம்ம நேரலையில் தான் இருக்கோம். உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் இப்பொழுது கூப்பிட்டீங்கன்னா நேரலையில் உங்களுடைய கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். திருமணம் எப்போது, வேலைவாய்ப்பு எப்போது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு இப்போ நேரலையில் சொல்கிறோம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன், அந்த நம்பரில் நீங்கள் லைவ் காலில் கூப்பிடலாம். ஒவ்வொரு நாளும் சிறப்பு ஜோதிட தகவல்களோடு தான் நம்ம நிறையா இது பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கும் இந்த நேரலையில் வந்து நம்ம லைவ் இருக்கோம். இப்போ வீடு கட்டும்போது அந்த கட்டின வீடு எப்போதுமே நம்ம கூட இருக்குமா இல்லையா அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம். வீடு கட்டும்போது பார்த்தோம்னா நமக்கு வந்து நாலாம் பாவகத்தை தான் வீடு கட்டுறதுக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம். நாலாம் பாவகத்தை வீடு கட்டுறதுக்காக எடுத்துக்கிடுவோம். அப்போ இந்த வீடு கட்டி அது நம்மக்கிட்ட எப்போதுமே இருக்கும்னா நாலாம் பாவக அதிபதி ஆறாம் இடத்துலையே எட்டாம் இடத்துலையே பன்னெண்டாம் இடத்துலையே மறையாமல் இருக்கணும். ஒருவேளை அப்படி மறைஞ்சிச்சுன்னா ஒரு சுபரோட தொடர்பில் இருக்கணும். ஏதாவது ஒரு சுபகிரகம் பார்த்துச்சுன்னா நமக்கு அந்த வீடு வந்து நமக்கு கட்டாயம் கிடச்சிரும். ஹலோ,
ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நாலு ஒன்று எண்பத்தி ரெண்டு சார்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க,
ம்.
ஒரு நிமிடம். யார் கேட்டிருக்கீங்க?
எனக்கு தான் ஐயா, எனக்கு தான் ஐயா.
உங்களோட எந்த ஊரில் பிறந்தீங்க?
நான் வந்து தென்காசிங்க ஐயா.
தென்காசி. ஏற்கனவே பேசியிருக்கோமா?
இல்லைங்க சார், இல்லைங்க.
இன்றைக்கி தான் பேசுகிறோம்.
ஆமாம் ஆமாம்
நாலு ஒன்று எண்பத்தி ரெண்டுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிறந்த நேரம்மா?
காலைல அஞ்சு ஐம்பது சார்.
காலையில் அஞ்சு மணி ஐம்பது நிமிஷம்.
ம், அஞ்சு ஐம்பது.
தென்காசியில் பிறந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
மேசராசி, அஸ்வின் நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
ஆமாங்க ஐயா. ஐயா அந்த தலையில ஒரு வலி அடிக்கடி வருது.
ஆமாம். ஆ ஆ
அதுக்காக நான் கால் பண்ணேங்க ஐயா.
ஆ அஞ்சு கூடையவன், அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை. இல்லை, அது ப சரியாக இருக்கும்மா. ட்ரீட்மெண்ட் எடுங்க.
ஆ ஓகேங்க ஐயா.
ஆமாம், நரம்பு சம்மந்தமான பாதிப்பு தான் இருக்குது.
ஆ ஓகேங்க ஐயா.
ஆமாம், அதாவது நெத்தியிலிருந்து அந்த பிரச்சனை ஆரம்பிக்கும்.
ம் ஆமாங்க ஐயா. ஆமா ஆமா.
தலையிலிருந்து இல்லை, நெத்தியிலிருந்து.
ஆ ஆ ஆ.
ஆமாம், அது வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க, சரியாயிக்கிறோம்.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க.
ஆ, ஏன்னா மருத்துவத்தில் குணமாகிற நோய் தான்.
நன்றி. ஓகேங்க ஐயா. ஓகே ஓகே.
நோயினால் தாக்கம் இல்லை, கவலைப்பட வேண்டியதில்லை.
ஆ ஆ சரிங்க ஐயா.
ஆ, எடுங்க, சரியாயிக்கிறோம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
ஓகேங்க. ஓகேங்க. ஆ ஓகேங்க.
நன்றி நன்றிம்மா. ஆறாம் பாவகம் தாங்க நோயை குறிக்கிறது. ஆறாம் பாவகத்தில் ஏதேனும் ஒரு பாவகிரகமோ அல்லது சுபகிரகமோ ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அந்த நோய் வந்து நமக்கு தாக்கம் பண்ணும். அதே மாதிரி கன்னி ராசியிலிருந்து எந்த கிரகம் திசாபுத்தி நடத்தினாலும் நமக்கு நோய் தாக்கம் உண்டு. அப்புறம் மற்றதெல்லாம் இப்போ வந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினா புத்திநாதன் எந்த ராசியில் இருக்காருன்னு பார்க்கணும். அந்த ராசிக்குரிய நோய்கள் இருக்குது. அந்த பாதிப்பு வந்துடுச்சுனாக்க அதை ஒரு சுபர்கள் ஏதேனும் ஒரு சுபர் பார்த்தா அந்த நோய் ஈஸியாக குணமாயிரும். பாவர்களுக்கு வந்து பாதகாதிபதி தொடர்பு உடைய கிரகம் புத்தி நடத்தும் போது அந்த புத்திநாதன் மேசம் முதல் மீனத்தருதி எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசிக்குரிய பகுதியில் நோய் உண்டாகும். இப்படியெல்லாம் நம்ம வந்து நோய் ச இது பண்ணுறதெல்லாம் பார்க்க முடியும். ஆனால் அது வந்து மருத்துவத்தில் குணமாகுமா இல்லையான்னு பார்க்குறதுக்கு சுபர்கள் தொடர்பு இருக்கணும். ஹலோ,
ஹலோ.
ஆ சொல்லுங்கள்.
ஆ நாங்க கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுறோங்க.
ஆ
ஆ டேட் ஆஃப் பர்த் சொல்லலாங்களா?
ஆ சொல்லுங்கள்.
ஆறு எட்டு
ஆறு எட்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது
காலை அஞ்சு மணி.
காலையில் அஞ்சு மணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலையில் அஞ்சு மணிக்குமா?
ஆமாங்க.
ஆ, எந்த ஊரில் பிறந்தீங்கம்மா?
அவங்க விழுப்புரத்துல பிறந்தாங்க.
விழுப்புரம். யார் கேட்டிருக்கீங்க?
ஆ அம்மாவுக்காக தான் கேட்டோம்.
என்னங்கம்மா, யார் கேட்டிருக்கீங்க?
அம்மாவுக்கு அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
சரி.
ஆ, அதுதான் செலவு அதிகமா ஆகுது. அவங்க செலவு பண்ணலாமா இல்ல அவங்க பண்ண வேணாம் அப்படின்றாங்க அம்மாவே.
ஆ சரிங்க.
செலவு பண்ணா பழைப்பாங்களா இல்ல அப்படியே விட்டுட்டு அமைதியா இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும்னு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க.
ஆ
நான் கேட்கறது அர்த்தம் புரியுதுங்களா?
ஆ புரியுது புரியுது புரியுதுங்கம்மா, புரியுது.
ஆ,
கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ம்.
அவங்க மேசராசி பரணி நட்சத்திரம் தானேங்க?
ஆமாங்க ஆமாங்க.
Right right. ம்.
ம். கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆ
ம். நாளைக்கு டாக்டர் பார்த்து சொல்லுவாருமா என்னன்றத.
ஆ
சரிங்களா?
சரிங்க
நாளைக்கு உங்களுக்கு ரிசல்ட் வரும்.
சரிங்க.
ஆ ஓகே. பொதுவாக வந்து ஒரு லக்னத்துக்கு மாரக திசை அப்படின்றது சர லக்னத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு ஏழு ரொம்ப முக்கியமாக எடுக்கணும். மூணு எட்டு பதினொன்று எடுக்கிறது இயல்பாக எடுக்கலாம். சர லக்னத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு ஏழு ரொம்ப முக்கியமான ஸ்தானம். இப்போ ரெண்டு ஏழு தான் தசாபத்தியில் பலகீனமாக இருக்குது. ஹலோ, சொல்லுங்கள்.
ஹலோ, வணக்கம் ஐயா.
யார்? வணக்கம், யார் பேசுகிறீங்க?
ஆ, என் பேர் பவித்ரா சார். எங்கள் அம்மா கேட்கணும்.
ஆ, அம்மாவுக்கு பவித்ரா வந்து கன்னி ராசியா துலா ராசியா தனுசு ராசியா?
அவங்க பர்த்டே பார்த்தா இருபது. நான் வந்து கும்பராசி. நான் கும்பராசி சார்.
கும்பராசியா?
ஆமாம்.
ஆமாம், பவித்ரான்னு பேரில் கும்பராசியில் மேக்சிமம் வர்றதில்லை. என்ன நட்சத்திரம்?
ஆ, என்ன சதய நட்சத்திரம் சார்.
சதய நட்சத்திரம். சரி, இப்போ அம்மாவுக்கு கேட்கணுமா?
ஆமாங்க சார்.
ஆ, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
ஆ, இருபத்தி மூணு நாலு
இருபத்தி மூணு நாலு ஆ
நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு.
இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு.
ஆமாங்க சார்.
பிறந்த நேரம்மா?
ஆ, பதினொன்று ஐம்பது பிஎம் சார்.
அறுபத்தி நாலு பதினொன்று ஐம்பது பிஎம். எந்த ஊரில் பிறந்தாங்க?
ஆ, திண்டிவனம் சார் அவங்க.
திண்டிவனம். பிஎம். கன்னிராசி உத்திர நட்சத்திரம்.
இல்லை சார், அவங்க ரிஷப ராசி என்கிட்ட சொன்னாங்க. அவங்க ரிஷபம் இல்லைங்களா அப்ப அவங்க?
தேதி சொல்லுங்க இன்னொருக்கா.
ஆ, இருபத்தி மூணு நாலு ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத் அறுபத்தாறு.
ம் அறுபத்தி நாலுன்னு சொன்னீங்க.
சாரி சார், அறுபத்தாறு சார். அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு.
ம் அறுபத்தி ஆறு பதினொன்று ஐம்பது பிஎம்.
ம் ஆமாம் சார்.
ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் தனுசு லக்னம்.
ஆமாம், ஓகே.
சரிங்க, என்ன கேள்வி இவங்க?
ஆ, அவங்களுக்கு சொத்து ஒன்று வர வேண்டியது இருக்கு சார், வருமா? அவங்க சொந்த வீட்டுக்கு போகணும் ஆசைப்படுறாங்க. ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ஆ, பூர்வீக சொத்தா தனிப்பட்ட முறையில் வாங்கின சொத்தா?
இது ரெண்டு கேள்வி தான் சார். பூர்வீக சொத்து சார்.
பூர்வீக சொத்து எதுவுமே இல்லையே.
இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமாம், ஒன்றுமே இல்லையே. இவங்க பிறந்ததுலேருந்தே பூர்வீக சொத்து பூராமே அழிஞ்சு போயிருக்குமே.
ஆ,
கேள்வி கரெக்டாக கேளுங்க, தப்பாக கேட்காதீங்க. இவங்க சம்பாரித்த சொத்தும் கிடையாது, பூர்வீக சொத்தும் கிடையாது.
இல்லை, கிடையாதுங்களா? ஓ.
ஆமாம், யார் வாங்கினது, யார் பேரில் இருக்குது?
ஆ, அப்பா பேர்ல தான் இருக்கு. அவங்களும் வரவே இல்லை சார்.
தந்தை வாங்கிய சொத்தா? தாத்தனோட சொத்தா?
பரம்பரை சொத்து, தாத்தாவோட சொத்து சார், பரம்பரை சொத்து.
பரம்பரை சொத்து இவங்களுக்கு கிடைக்காது.
கிடைக்காதா சார்?
ஆமா. என்னங்க? பரம்பரை சொத்து எல்லாமே அவங்க எடுத்து எல்லாமே அபகரிச்சுட்டாங்களே எல்லாமே.
அப்படிங்களா?
ஆ.
Okay sir.
பேர் ப பட்டாவிலேயே பேர் இல்லையே!
இல்லைங்களா?
ஆ என்ன இத்தன வருஷமா பார்த்துருப்பீங்கல்ல அப்புறம் இவ்வளோ
இல்ல இல்ல, இன்னும் பார்த்ததே இல்லை சார். ரொம்ப நாளா வரும் நாங்க நம்பி அப்படியே விட்டுட்டாங்க அவங்க.
அதெல்லாம் சொத்தெல்லாம் கை மாறி போச்சு. பல ஆண்டுகள் ஆயிருச்சுங்க.
ஆயிடுச்சுங்களா?
ம்ஹ்ம்.
சரி, ஓகே.
ஏங்கம்மா இவங்களுக்கு பையன் இருக்கிறாங்களா?
இல்ல சார், மூணுமே பொண்ணு தான் சார்.
ஆமா. ஏன்னா இது வந்து பெண் பையன் இருக்காத ஜாதகம். அதுக்காக ஒரு செக்கப்புக்கு கேட்டேன்.
ஆ, மூணுமே பொண்ணு தான், பையன் இல்லை சார்.
சரி, சரிங்க. ஐயா என்ன பண்றாங்க?
ம். அப்பாங்களா சார்?
ஆ.
வேலை செஞ்சுட்டு இருக்கு, ப்ரெஸ்ல ஒர்க் பண்றாங்க சார்.
பிரஸ்ல ஒர்க் பண்றாங்க. ஆ.
ம், ஆமாம் சார்.
அதுவே பெரிய குடுப்பினை தாங்க.
அப்படிங்களா?
ஆமா. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து செவ்வாய் அஸ்தங்கத்தில இருக்குதுங்க.
ம், ஓகே சார்.
இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து இத்தன வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்கன்னா, அது பெரிய காட்ஸ் கிஃப்ட் தான். சொ ஆமா.
ஓ, thank you.
சொத்து இல்லாதனால க கணவர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு.
ம், ஓகே சார்.
சரிங்கம்மா. சரி. அத பெருசா நீங்க சொல்ல வேணாம், கிடைக்கும்னு சொல்லிருங்க.
ம் சார். ஓகே சார், நான் சொல்லலை சார்.
ஆமா.
எனக்கு ரொம்ப நேரம் வரும் வரும் நினைச்சிட்டு விட்டாங்க.
ஆனா தங்க கட்டி, தங்க நகைகள் நெறைய இருக்கணுமே அம்மாகிட்ட.
இல்லைங்க சார், மூணு பொண்ணும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, எல்லாரும் கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க சார். அவங்க வரும்போது இல்லை.
க ஆ இல்ல, இல்ல. நீங்க மூணு பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி தங்க கட்டியெல்லாம் வச்சிருந்தாங்களா?
இல்லைங்க சார், நகை தான் சார் சேர்த்து வச்சு மூணு பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
அதே நெறைய நகை வச்சிருந்தாங்க. எவ்வளோ ஒ ஓரளவுக்கு தோராயமா எத்தன பவுன் இருந்திருக்கும்?
ஆ, அப்போ ஒரு முப்பது பவுன் வச்சிருந்தாங்க சார். தெரியல சார் எனக்கு, முப்பது இருக்கலாம் சார்.
ஆ ஏன்னா நெறைய நகை சேர்ற ஜாதகம் இது.
ஆ,
ஆமா.
அப்படிங்களா சார்?
இவங்க கையில பணம் வாங்குனீங்கனாவே உங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை அதிகமாகும். அந்த நகைகள மட்டும் வித்துறாதீங்க.
அப்படிங்களா? ஓ, ஓகே சார்.
இவங்க குடு போட்டாங்கல்ல அந்த நகைய வித்துறக்கூடாது. வித்தா க ரொம்ப சிரமமா இருக்கும். இந்த நகை இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா, நீங்க நகை வாங்கிக்கிட்டு இருப்பீங்க பொம்பள புள்ளையெல்லாம்.
ஓ, ஓகே சார்.
சரிங்களா?
ஆ, சரிங்க சார்.
ஓகேம்மா. நன்றி.
ஓகே, நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க.
ம். மூணாம் இடத்துல சுக்கிரன் பலமா இருந்துச்சுன்னா, அவங்க கையில வந்து நகை வந்து எந்த பொருள் வாங்குனாலும் நமக்கு பெருகும். அதே மாரி வளர்பிறை திருதிய திதியில பொறந்தவங்களுக்கு தங்க நகை நெறைய இருக்கும். அவங்கள்ட்ட எப்போதுமே நகைகள் நெறைய இருக்கும். என்ன ஃபோன் நம்பர் இதில போட்டிருக்கேன் பாருங்க. கணபதி கவின் நம்ம லிங்க் குடுத்தோம். இன்னைக்கு வகுப்பு போயிட்டுருக்கு இப்ப பதினொன்றரை டூ பன்னெண்டரை. ஏன்னா வாட்ஸ்அப்பில் லிங்க் கொடுத்துருக்குறேனே, லிங்க் கொடுத்துருக்கேன், குரூப்பில் சேர்த்துருக்குறோம். ஜாயின் பண்ண வேண்டியதானே? ம்.
வளர்பிறை திருதிய திதியில் பிறந்தவங்களுக்கு எப்போதுமே நகை நிறையா இருக்கும். எப்போதுமே நகை அவங்க வீ அவங்கள விட்டு போகாது. அதே மாதிரி மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கவங்கள்ட்ட வந்து நம்ம எந்த ஒரு ஒரு ரூபா ஒரு ரூபா பணம் வாங்கினா கூட அந்த பணம் வந்து நமக்கு நிறைய பணத்தை வருமானத்தை ஈட்டி கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நாய் வளர்க்கணும்னா கூட அந்த நாய் வாங்குறதுல அதிர்ஷ்டம் இருக்குங்க. மாடு வாங்கினா ஒரு அதிர்ஷ்டம் இருக்குங்க. இப்படி ஒவ்வொரு மிருகத்துக்கும் அதிர்ஷ்டம் இருக்குது. நாய் வாங்குறோம் இல்லையா, முன்னாடி வந்து பத்து நகை இருக்கணும், பின்னாடி பத்து நகை இருக்கணும். அப்படி ந நகங்கள் பார்க்கணும். அதே மாதிரி கலர்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு மிருகங்களுக்கு இருக்குது. பூனைக்கு அப்படி இருக்குது. ஹலோ, ஆ சொல்லுங்கள், யார் பேசுகிறீங்க?
ஹலோ. ஆ வணக்கம் சார், பிரகாசம் பேசுகிறேன் சார்.
பிரகாஷா?
ஆமாங்க சார்.
ஆ சொல்லுங்கள், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
ஜீரோ ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுங்க.
ஜீரோ ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
ஆமாங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம்?
காலையில் ஒரு மணி இருபது நிமிஷம்.
காலையில் ஒரு மணி, அதிகாலை. ஆ, எந்த ஊரில் பிறந்தீங்க?
ஆ ஆமாங்க. கோலார், கர்நாடகா, கோலார்.
கர்நாடகா. கடகராசி, பூச நட்சத்திரமா?
ஆமாங்க சார்.
கரெக்டு தானா? பூசமா ஆயில்யமா?
பூசம் தான் சார்.
பூசம், ரைட்டு.
நாலாம் பாதம்.
நாலாம் பாதம், ரைட்டு. என்ன திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆ ஆமாம் சார். அதுவே தான் பார்த்தேன்.
திருமணத்தில் தான் ரொம்ப சிக்கல்லாம் இருக்குது. ஆ, என்ன பண்ணுறது? ஏன் பிரகாஷ்? அதாவது ஏழாம் இடத்தேதி எட்டுக்கு போயிட்டார். அவர் ராகு சாரை வாங்கி ராகுவும் வீக் ஆயிடுச்சு. செவ்வாய் சனியை பார்க்குது. திருமணம் ரொம்ப சிரமத்தில் இருக்குது. இருந்தாலும் வாய்ப்பு எப்போ வருது? மே, அதில் ஒரு பதிமூணு சித்திரை மாதத்தில் ஃபிக்ஸ் ஆகும் பிரகாஷ்.
சரிங்க சார்.
ஒரு வாய்ப்பு.
சரிங்க.
ஆமாம், அதை விட்டுட்டா சித்திரை வைகாசிக்குள்ளே க மனைவி அமைப்பாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த அக்டோபருக்கு மேலே ஒரு வருஷத்துக்குள்ளே உறுதியான திருமணம் இருக்குது.
சரிங்க. சரிங்க.
ஆமாம், ரெண்டு இடத்துலையும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இந்த இது மிஸ் ஆச்சுன்னா கூட அடுத்த வருஷம் திருமணம் பண்ணிடலாம்.
சரிங்க சார்.
திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரிங்க சார்.
ஆமாம், என்னங்க இருந்தாலும் ஒரு தாரதோஷ நிவர்த்தி பண்ணிட்டு வாங்க.
சரி.
ஆ, தாரதோஷ நிவர்த்தி பண்ணாதான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும்.
சரிங்க சார்.
ம், இல்லை வருத்தமான விஷயம் தான். என்ன பிரகாஷ் நான் பண்ணுறது? கடக லக்னம், லக்னத்தில் செவ்வாய் நீச்சம். அஞ்சாம் இடத்தை செவ்வாய் நீச்சம் பெற்று அவர் சனி சாரத்தில் இருக்கார். அஞ்சாம் இடம் ஆசை சொல்கிறது. அப்போ ஆசையே ஃபெயிலியர் ஆகுது. எத்தனை பிள்ளைகள் லவ் பண்ணுறோம்னு சொன்னாலும் அது ஒரு பொண்ணு கூட லவ் பண்ணாது. ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம். ஏழாம் இடத்து அதிபதி சனி எட்டாம் இடத்துல உட்கார்ந்து அவர் ராகு சாரம் வாங்கியிருக்கார். சனியும் ராகு சேர்ந்தா அவனுக்கு கல்யாணமே கிடையாது. சனியும் சுக்கு சனி வந்து பகை கிரகமான சூரியன் சாரத்திலே வாங்கக்கூடாது, செவ்வாய் சாரத்தையும் வாங்கக்கூடாது. இதெல்லாம் ஏழாம் இடத்து அதிபதி இவர்களாக இருந்து பாதிப்பு அதிகமாகும். ரைட்டு. ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறார். செவ்வாய் பார்த்தா நீச்ச செவ்வாயோட பார்வை எடுபடலை. எட்டாம் பார்வையாக சனியவே பார்க்குறார், ஏழு கூடியவனையும் பார்க்குறார். அப்போ ஏழு கூடியவன் எட்டு கூடியவனை நீச்ச செவ்வாய் பார்த்து அந்த பலகீனத்தான் படுத்துகிறாரா வந்து பலப்படுத்தலை. அப்போ என்ன ஆகும்? திருமணம் என்பது ஒரு திருப்தியாக இல்லை. அப்போ நம்ம ஏதாவது ஒரு வகையில் குறையுள்ள பெண் அப்படின்னு சொல்கிறது, ஏதேனும் அங்கஹீனங்களோ அல்லது குழந்தை இல்லாதவங்களோ அல்லது கல்யாணம் ஆனவங்களோ அல்லது தாய் தந்தையர் யாராவது ஒருத்தர் இல்லாதவங்களோ இப்படி பார்த்து திருமணம் பண்ணாதான் திருமணம் ஆகும். நாளைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம பயிற்சி வகுப்புகள் விடுமுறை. எல்லா வகுப்புமே எப்போதுமே விடுமுறை. சனி ஞாயிறு வகுப்பு விடுமுறை விட்டுருவோம். திங்கக்கிழமை வகுப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ராமச்சந்திரன், உங்கள் ராசி நட்சத்திரத்தை சொல்லுங்கள். அப்பா மிதுன ராசிகளை இப்போ நல்ல காலம் ஆரம்பிச்சாச்சுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. எந்த காரியத்தை செஞ்சீங்கனாலும் ஒர்க் அவுட் ஆயிரும். பண்ணுங்க. இத்தனை நாள் இருந்த கஷ்டங்கள் விலகும். சனி செவ்வாய் சமசப்தமாக பார்த்தாலும் கூட அந்த திருமண விஷயத்தில் பாதிப்பு உண்டாகும். அவங்களுமே கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக கொஞ்சம் குடும்பத்தை வாழ்க்கையை அமைச்சுக்கிறணும். சுக்கிரன் வந்து நீச்சம் பெறக்கூடாது. நீச்சம் பெற்றுச்சுன்னா முதல் திருமணத்தில் ஃபெயிலியர் ஆகி ஆண்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அந்த சு நீச்ச சுக்கிரனை லக்கண சுபர்கள் பார்த்தா கூட அந்த தோஷங்கள் விலகிடும். அதே மாதிரி சுக்கிரன் ராகு வந்து நெருங்கின பகையில் இருக்கக்கூடாது. மூணு புள்ளி இருபதுக்குள்ளே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு திருமண விஷயங்கள் பாதிப்பு உண்டாகும். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்த முதல் ஜாதகமே செவ்வாய் சூரியன் சூரியனால் அஸ்தங்கப்படுறாரு. ஆனால் நல்ல தீர்க்காயலோட அந்த ஐயா பெரியவங்க நல்லபடியாக இருக்காங்க. சூரியன் செவ்வாய் அஸ்தங்கப்படுத்தி ஏழாம் இடமும் கெட்டு போனாக்க ரொம்ப பாதிப்பு வந்துடும். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, இடி செவ்வாய் கதிர்கூடி எங்கே இருந்தாலும் வாலிபன் தண்ணில் விதவையாவாள் அப்படின்ற விதி அங்கே ஃபெயிலியர் ஆகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது பத்தாம் இடத்துல இருக்கும்போது ஒரு சுபரோட பார்வையில் இருந்ததுனால தப்பிச்சிருக்கு. சுவர் பார்வை இருந்தாவே எந்த தோஷமும் நிவர்த்தி ஆகும். அஞ்சாம் இடத்த அதிபதி கெட்டு போயிருந்தாலும் சரி, அஞ்சாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் சரி, அஞ்சாம் இடத்துல சனி புதனோட வீட்டில் இருந்தாலும் சரி, செவ் வந்து புதன் சனியோட வீட்டில் அஞ்சாம் இடமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் ரொம்ப குறைவு. அப்படி இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு சுபர் பார்த்துட்டாக்கா அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிரும். அப்படி நிவர்த்தி ஆயிடுச்சுனாக்கா ஒன்றும் தொந்தரவு இல்லாது.
ரைட். ராமச்சந்திரன் உங்களுக்கு சொல்லியாச்சு, கடகலக்கணம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிதுன ராசியில் இப்போ ரெடி ஆயிடுச்சு, நார்மலாக போயிட்டு வாங்க. மிருகசீரிச நட்சத்திரமாக இருந்தால் இது ஒசூருக்கு போயிட்டு வாங்க. இல்லாட்டி கதிராமங்கலம் துர்காதேவி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பிரச்சனைகள் ஈஸியாக சால்வ் ஆயிரும். புனர்பூசம்னா மூங்கில் மரத்துக்கு தண்ணி ரெகுலராக ஊற்றிட்டு வரணும். அப்படி பண்ணாவே தோசை நிவர்த்தி ஆயிரும். மேக்சிமம் சஷ்டி திதி, கிருத்திய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கு தான் குழந்தை பாக்கியத்தில் ரொம்ப பாதிப்பு உண்டாகிறது. அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம நேரலையை கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு வந்தேன். நேரலை நிறைவு செய்கிறோம். நாளைக்கு முழு நேரம் நேரலை இருக்குது, அதில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.